ஆன்மீக அன்பர்களுக்கு உடுமலை பார்த்திபனின் அன்பு வணக்கங்கள். குருவே கதி. குருவின் அவசியம் பற்றி இப்போது பார்க்கலாம். ஆன்மீகத்தில் மூன்று நிலைகளை நாம் கடக்க வேண்டி இருக்கிறது. முதல் நிலை சாதாரண பக்தி. நம் வாழ்க்கை தேவைகளுக்காக இறைவனிடம் செல்வது. சில நேரங்களில் கடுமையான காலகட்டங்களில் நாம் எவ்வளவு பிரார்த்தனை செய்தாலும் நாம் நினைத்தது நடக்காமல் போகும் காலங்களும் உண்டு. அப்பொழுது இறைவன் மேல் சந்தேகம் வரும். நாம் ஒரு நியாயமான கோரிக்கையை தான் வைக்கிறோம், அது கூட இறைவனால் நடத்தப்படவில்லை, இறைவன் இருக்கிறாரா இல்லையா என்று சந்தேகம் வந்துவிடும். சில ஆன்மீக அன்பர்களிடம் இதற்கு பதில் கேட்டால் அவர்கள் உன் பூர்வ ஜென்ம பாவம் அல்லது விதி அதன்படிதான் நடக்கும் என்று சொல்வார்கள். எல்லாமே விதிப்படிதான் நடக்கும் என்றால் பிறகு கடவுளிடம் செல்ல வேண்டிய அவசியமே இல்லை என்று தோன்றும். எதற்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும்? நான் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் எனக்கு வருவது வரும், வரக்கூடாது என்றிருந்தால் வராது. எல்லாம் விதிப்படி நடக்கிறது என்றால் பிறகு கடவுள் தேவையில்லை, எதற்காக பிரார்த்தனை என்ற எண்ணமும் வரும். அதே சமயம் மகான்கள் எல்லோரும் இறைவனை நம்பு என்று எப்படி சொல்கிறார்கள் என்ற கேள்வியும் வரும். அப்போது நாம் சத்குருவை சரணடைந்து நம் மனதில் எழும் கேள்விகளுக்கு விடை தேடினால் கண்டிப்பாக அவர் பதில் கூறுவார். இது சத்தியம். பிறகு கடவுள் யார், நாம் யார், எதற்காக இந்த பிறவி, வாழ்க்கை என்றால் என்ன, வாழ்க்கை எதை நோக்கிய பயணம் எல்லாம் புரிந்துவிடும். இதை சத்குரு புரிய வைத்து விடுவார். இப்போது நாம் இரண்டாம் நிலைக்கு வந்துவிட்டோம். இப்போது கோவிலுக்கு சென்றாலும் பிரார்த்திப்பதற்கு கேட்பதற்கு ஒன்றும் இருக்காது. இந்த வாழ்க்கையை பற்றிய அறிவும் ஆத்ம ஞானம் பற்றியும் விளக்கிவிட்டார் குரு. நமக்கு புரிந்துவிட்டது. இது இரண்டாம் நிலை. மூன்றாவது நிலை என்பது புரிந்ததை நடைமுறைப்படுத்துவது. நாம் வாழும் நாட்களிலேயே குருவின் போதனைகளை நடைமுறைப்படுத்தி வாழ்ந்து காட்டுவது. இது மூன்றாவது நிலை. இந்த நிலையில் குருவுக்கும் நமக்கும் ஒரு வித்தியாசமும் இருக்காது. இரண்டு நிலைகளில் பக்தன் செயல்பட முடியும். குருவாகவே இருக்க முடியும், குருவுக்கு பக்தனாக சீடனாகவும் இருக்க முடியும். இதுதான் முடிந்த நிலை. நன்றி அன்பர்களே. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.